இன்னைக்கு சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? இப்போ ஆம்ஸ்ட்ராங் என்ன கொன்னிருக்கிறாங்க 2 நாள் முன்னாடி. எவ்வளவு வேதனையில அந்த குடும்பம் தள்ளப்பட்டிருக்கு. எப்படி ஒரு கட்சியோட தலைவரை கொல்ற அளவுக்கு தான் இவங்களோட கண்காணிப்பு இருக்குதா? எத்தனை இடத்துல சாராய குடி, நாங்க ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பெண்கள் கிட்டையும் போய் வாக்கு கேட்கும் போது, நீங்க இந்த சாராய கடைகளை மூடுறீங்களா, நாங்க எங்களோட வாக்கு உங்களுக்கு தான், அவங்களோட கண் கலங்குறத பாக்குறோம். எத்தனை அவலங்களை அவங்க வந்து சாயந்தரம் ஆனா அவங்க வீட்டுல எத்தனை கஷ்டங்களை அவங்க ஃபேஸ் பண்றாங்க. இதை நோக்கிதான் நம்ம வந்து நம்ம மக்களை கொண்டு போயிட்டு இருக்கிறோமா? நம்ம குழந்தைங்களை அடுத்த தலைமுறையை கொண்டு போயிட்டு இருக்கோமா? நம்மளை சுற்றி உள்ள நாடுகள் எங்க போய் கொண்டு இருக்குது, எத்தனை வளர்ச்சிகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது, இதெல்லாம் யோசிக்காம அதுக்கு திட்டம் வகுக்காம அடிப்படை வசதியே இல்லாத அளவுக்கு வாழ அளவுக்கு தமிழன் வந்து இந்த மாதிரியான அவல நிலை ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக்கிட்டோமா? மானமே இல்லாம வாழ பழகிக்கிட்டோமா? தயவு செஞ்சு சிந்தித்து பாருங்க. சும்மா ஒரு 1000 500 குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1000 500 எதுக்கு அப்படின்னா, அவங்க திருடுறத நீங்க கேட்காம இருக்கணும். அவங்க திருட்டுல நீங்க பங்கேற்றுக்கிறீங்க. அந்த 1%க்கு கீழே உள்ள அந்த 1000 500 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அவங்க திருடுற கொள்ளையடிக்கிற பணங்கள்ல நீங்க உங்களோட பங்கை கொடுத்து உங்க வாழ்க்கையை இழக்கிறீங்க. அது உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவியாக இருக்க போறதில்லை. 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வந்துட்டு ஒரு வேலையாள் கூட விவசாயிக்கு கிடைக்காத அளவுக்கு சூழலை திருப்பி போட்டு வச்சிருக்காங்க. இங்க இயற்கை விவசாயம் எல்லாம் அழிஞ்சிருச்சு, நீர் வசதிகள் எல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. இப்போ சொல்லிக்கிறோம், திராவிட கட்சிகள் 2 திராவிட கட்சிகளும் ஆமிட்டாங்க. நம்ம பிஜேபியே வரக்கூடாதுன்னு ஓட்டு போட்டோம். ஆனா காங்கிரஸ், பிஜேபி, திராவிட கட்சிகள் எல்லாரும் சேர்ந்துதான் மீத்தேன் ஈத்தேன் திட்டம், நீட் திட்டம் எல்லாம் கொண்டுட்டு வந்தது இவங்க சேர்ந்துதான் பண்ணிருக்காங்க. அப்ப கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு மாற்றம் தேவை இல்லையா? கொள்கை கொள்கை கொள்கைன்னு பேசுறோம். உண்மையில எனக்கு தெரிஞ்சு எந்த கொள்கையும் பின்பற்றி இங்க எந்த திராவிட கட்சிகளும் கொள்கை பின்பற்றி இல்லை. அவர்களுடைய கொள்கையை அவங்க மதிக்கவே இல்லை. நம்ம உயிரினும் மேலாக நம்ம கொள்கையை மதிக்கிறோம், கொள்கையவே ஒரு அரசியலா வச்சு பேசுறோம். அந்த தைரியம் நமக்கு இருக்கு. நம்ம போய் மக்கள் கிட்ட இன்னைக்கு மத்த தலைவர்கள் வர்றதுக்கே யோசிக்கிறாங்க, மக்கள் கிட்ட வர்றதுக்கே யோசிக்கிறாங்க. இப்படி இருக்க சூழல்ல நம்மளுடைய திட்டங்களையும் கொள்கைகளையும் பேசி இன்னைக்கு நம்ம வரோம் அப்படின்னும் போது கண்டிப்பா இங்க உள்ள மக்கள் சிந்தித்து ஒரு மாற்று அரசியலை வரவேற்கணும். என்னுடைய சித்தப்பா 13 வருஷமா இதை இதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார். உணருங்கள் மக்களே, தயவு செய்து உணருங்கள். என் தந்தை இப்படி ஒரு நாட்டை பார்த்திருந்தாருன்னா அவரு இன்னும் எவ்வளவு வெறியாட்ட ஆடி இருப்பாரு. தயவு செய்து உணருங்கள். தமிழனுக்கு புத்தி இன்னும் வேணும். அவர் சொன்ன மாதிரி கன்னடக்காரங்க, கேரளாக்காரங்க அவங்களோட எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கு. நம்ம யோசிக்கணும். விழிப்புணர்வு இல்ல, எடுத்து சொல்லுங்க. தெரியாத சொந்தங்களுக்கும் வயசானவங்க தான் அதிகமா விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்க. ஆனா வளரும் பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, எடுத்து சொல்லி அரசியல் களத்தையும் சூழ்நிலையும் மாற்றுங்க. எங்களோட கைகோர்த்து எங்களுடன் பயணியுங்க. நாம் தமிழர் தமிழ் தேசியத்தை இங்கு கூடிய சீக்கிரம் நிறுவி என்னுடைய சித்தப்பா செந்தமிழன் சீமான் இந்த நாட்டை ஆளணும். இதற்கு முதல் விதையாக என் தங்கை அபிநயா அவர்களை ஜெயிக்க வைத்து மைக்கு சின்னத்தில் ஓட்டு போட்டு ஜெயிக்கணும். ரொம்ப நன்றி.